பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா. அம்மாபாத். வித்ரியா விளக்கத்தினுடைய 9வது நாளான இன்றைய தினம், இந்த வித்ரியா விளக்கத்திலே நாம் இன்றைய தினம் தெரிந்து கொள்ளப் போவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோஜிசாத்துக்கள் சில. வமின் நப்சிஹி நால ஷிஃபா முகஸ்ஸருன் வமின் கௌலிஹி கௌலல் இலாஹி முஃபஸ்ஸருன் ஃபமல்லம் யுத்திஉஹு ஃபஹுவ ஹக்கன் முஹஸ்ஸருன் ஜலூலுன் லஹு குல்லுல் இஸாபி முயஸ்ஸருன் ஹஸீமுல் லஹு குல்லுல் ஆதி முஷர்ரஸு. இதில் என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், வமின் நப்சிஹி நால ஷிஃபா முகஸ்ஸருன், கைகால் முறிந்தவர்கள் அவர்களுடைய காயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊதுவது கொண்டு சுகமாகிவிட்டார்கள். அதே போல வமின் கௌலிஹி கௌலல் இலாஹி முஃபஸ்ஸருன், இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லினால் அல்லாஹுடைய சொல் தப்சீர் விரிவுரை செய்யப்பட்டிருக்கிறது. ஃபமல்லம் யுத்திஹு ஃபஹுவ ஹக்கன் முஹஸ்ஸருன், அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாராவது வழிபடாமல் இருந்தால் நிச்சயமாக அவர் கை செய்தமடைந்தவராக இருக்கிறார். ஜலூலுன் லஹு குல்லுல் உசாபி முயஸ்ஸருன், அவர்களுக்கு எல்லாமே மற்றவர்களுக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருந்ததோ அதெல்லாம் அவர்களுக்கு லேசாக இருந்தது. ஹசீமுல்லஹு குல்லுல் ஆதி முஷர்ரது, இன்னும் பகைவர்கள் அவர்களை எதிர்த்தவர்களெல்லாம் அவர்களால் அடித்தோட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பகைவர்கள் படுதோல்வி அடைந்தார்கள் என்று சொல்லி இவர்கள் பாடுகிறார்கள். இப்போ முதலாவது வரியில வமின் நப்சஹி நாள ஷிஃபா முகஸ்ஸருன் என்று சொல்கிறார்கள் அல்லவா? கைகால் முறிந்தவர் அவருடைய காயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊதுவது கொண்டு அவருடைய அந்த கைகால் சரியாக குணமடைந்து விட்டது என்கிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் ஊதப்பட்ட, அவர்களால் கைகளால் தடவப்பட்டவர்கள் அவருடைய மற்றவருடைய காயத்திலே ஊதப்பட்டதினால் அவருடைய காயங்கள் குணமாகிவிட்டது. ஹைபர் கோட்டையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைபர் யுத்தம் நடைபெறுகிற அந்த காலகட்டத்தில் அவர்கள் சொன்னார்கள், நான் நாளைக்கு ஒரு ஆளுடைய கையிலே ஒரு கொடியை கொடுப்பேன், இந்த கொடியை கொடுப்பேன், அவரினால் தான் இந்த கைபர் யுத்தம் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். அப்போ அடுத்த நாள் எல்லோரும் வந்துவிட்டு அந்த கொடி என்னுடைய கையில் தான் கிடைக்கும், என்னுடைய கையில் தான் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் சஹாபாக்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடினார்கள். அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்டது, அலி ரலியல்லாஹு அவர்கள் இன்று இங்கு வரவில்லை, அவர்களுக்கு கண் சுகம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து வரும்படி சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உமிழ் நீரை எடுத்து, தன்னுடைய எச்சிலை எடுத்து அலி ரலியல்லாஹு அவருடைய கண்ணிலே பூசினார்கள், தடவினார்கள். உடனடியாக அந்த கண் குணமடைந்தது, அவர்களுடைய கண் பார்வை நன்றாக தெளிவாகவும் இருந்தது என்று சொல்லி அலி ரலியல்லாஹு அவர்களுமே சொல்கிறார்கள். அதே போல ஹைபர் யுத்தத்துல சலமத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சலமத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அவருடைய முழங்கால் உடைந்து விட்டது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முழங்கால் உடைந்த இடத்திலே அவர்கள் ஊதினார்கள், உடனடியாக அவர்கள் குணமடைந்தார்கள். அதே போல ஹபீப் ரலியல்லாஹு அவர்களுக்கு பத்ரு யுத்தத்தில் ஒரு கை தோல் புறம் சரிந்து விட்டது, வெட்டப்பட்டு சரிந்து விட்டது. அதிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வெட்டப்பட்ட தோல் புஜத்தை சரியாக வைத்து அங்கே ஊதினார்கள், அவர்கள் குணமடைந்தார்கள். அதே போல கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு யுத்தத்திலே கத்தாதா ரலியல்லாஹு அவருடைய ஒரு கண் குத்தப்பட்டது, எதிரிகளால் குத்தப்பட்டு அந்த கண் வந்து அப்படியே வெளியே வந்து தொங்கிக் கொண்டிருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்ணை உரிய இடத்தில் கண்ணிலே வைத்து அவர்கள் தடவி விட்டார்கள். அந்த கண் சுகமடைந்து விட்டது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடவப்பட்டவர்கள், நோய்க்காக தடவப்பட்டவர்கள், நோய்க்காக ஓதி ஊதப்பட்டவர்கள் எல்லாம் உடனடியாக குணமடைந்தார்கள் என்று சொல்லி இந்த பைத்திலே சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடி எந்த நோக்கத்துக்காக, எந்த நல்ல நோக்கத்துக்காக யாரெல்லாம் வருகிறார்களோ அவருடைய அந்த நோக்கங்கள் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டது. அதே போல் அவர்களை எதிர்த்து வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன நடைபெற்றது சொன்னால், அவர்கள் அடித்து விரட்டப்பட்டவர்களைப் போல படுதோல்வி அடைந்து ஓடிவிட்டார்கள். ஒரு காஃபிர்கள் ஒருத்தன் சொன்னான், எப்பவுமே அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான், நான் காஃபிர்கள் ஒருவன் சொல்லிக்கிட்டு இருப்பானா, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்திடுவேன் பிடிச்சிடுவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் என்ன நடைபெற்றதுன்னு சொன்னால், ஒரு யுத்தத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயுதத்தை தூக்கி வீசுகிறார்கள் அவனை நோக்கி. அது அவனிடத்தில் லேசாக ஒரு உராய்வைத்தான் ஏற்படுத்தியது, பெருசா ஒரு காயம் இல்லை, லேசான ஒரு உராய்வைத்தான் ஏற்படுத்தியது. அப்ப அவன் ஆ ஹூன்னு கத்த ஆரம்பித்தான், அந்த கடுமையான வேதனையை போல கத்த ஆரம்பித்தான். அப்ப அவனிடத்தில் மற்ற அவனுடைய காபிர்கள் தோழர்கள் சொன்னார்கள், நாங்கெல்லாம் யுத்தத்துல எவ்வளவு பெரிய காயங்களை எல்லாம் தாங்கி இருக்கிறோம் தெரியுமா, நீ என்னமோ இந்த ஒரு சின்ன சிராய்ப்புக்கா எப்படி கத்துறியே என்று சொன்ன பொழுது அந்த காபிர் அவன் சொல்லி காட்டினான், வீசியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் என் மீது அவருடைய எச்சிலை உமிழ்ந்திருந்தாலும் நான் செத்து போயிருப்பேன் என்று சொன்னான். அப்படியானால் எந்த அளவுக்கு வீரம் மிக்கவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். இதே போன்று இன்னொரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இளம் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்டு வழியாக அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போகின்ற பொழுது மக்காவிலே பெரிய மல்யுத்த வீரன் என்று பெயரெடுத்த ஒருவன் அங்கே இருந்தான். அவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவன் சொன்னான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்க தான் உங்களை நபி என்று சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லாஹ்வை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்களாமே, அப்படியானால் என்னுடன் சண்டைக்கு வருகிறான் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயும் அவனை என்ன செய்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். ஆனால் அவன் சொல்கிறான், நீங்கள் என்னுடன் மல்யுத்தத்துக்கு வர வேண்டும், நான் தோல்வி அடைந்து விட்டால் நான் இஸ்லாத்துக்கு வருகிறேன் என்று சொன்னான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு வழி இல்லாமல் அவனோட மல்யுத்தத்துக்கு ஆரம்பிக்கிறார்கள். ஒரே ஒரு அடிதான் அடித்தார்கள், அவன் கீழே விழுந்து விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய நெஞ்சிலே ஏறி உட்கார்ந்து விட்டார்கள். அவனுக்கு பெரிய அவமானமாய் போய்விட்டது. மக்காவிலே பெரிய மல்யுத்த வீரன் யாரிடத்தும் தோல்வி அடைந்ததில்லை, இப்படி தோல்வி அடைந்து விட்டோமே, நல்ல வேளை யாரும் தன்னை பார்க்கவில்லை என்று அவன் அறிந்து கொண்டு சொன்னான், என்னுடைய கடவுள்கள் சரியாக என்னை கவனிக்கல போல, அதனால இன்னொரு வாய்ப்பு தர வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் ஒரு வாய்ப்பு கேட்டான். அப்பொழுதும் அவன் ஒரே அடியிலே சரிந்து விட்டான். இவ்வாறு 3 தடவை அவன் சரிந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய நெஞ்சிலே ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். அப்பொழுது அவன் அவமானத்தால் அவன் சொன்னான், இதை வெளியில் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக என்னை நீங்கள் 3 தடவை அடித்து கீழே விழுத்து விட்டீர்கள், அதனால் ஒரு தடவைக்கு 10 ஆடுகள் என்ற வீதம் 3 தடவைக்கு 30 ஆடுகள் என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய இடத்திலிருந்து எந்த ஒரு பரிசையும் எதிர்பார்க்காமல், எந்த ஒரு ஆட்டையும் எதிர்பார்க்காமல் அவனை இஸ்லாத்துக்கு அழைப்பதிலே அவர்கள் குறியா இருந்தார்கள். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக பின்னால் இஸ்லாத்துக்கு வந்தானா இல்லையா என்பது கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த நேரத்தில் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. தான் ஒரு மல்யுத்த வீரனாக இருந்து கொண்டு இவ்வாறு தோல்விக்காக அவன் அவமானப்படுவதை அவன் விரும்பவில்லை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது வம்புக்கு இழுத்தாலும் அவர்கள்தான் படுதோல்வி அடைவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இதைத்தான் இந்த சதகத்துல்லா அப்பா நாயம் அவர்கள் இந்த வித்ரியா ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீரத்திலா இருந்தாலும் சரி, மன்னிப்பு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வைத்திய துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அத்தனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மேலோங்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த பைத்து மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை போன்ற இன்னும் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு அவர்களுடைய வழியிலே அவர்களுக்கு வழிபட்டவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தல் பாலிப்பானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.